ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நன்றி நல்ல தகப்பனே, நன்றிப்பா, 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 நன்றி, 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 நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எங்களுக்கு எல்லாம் ஆனவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் காரணரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தை உங்க கரத்துல கொடுக்கிறோம். ஆவியானவர் அசைவாடுங்க, ஆவியானவர் பேசுங்க. உங்க சித்தப்படி உங்க திட்டப்படி இந்த நல்ல எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் இந்த நேரத்துல நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. இந்த நாளிலும் எங்களோடு இணைகிற உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் போது அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல் என்றார். யாரெல்லாம் உங்ககிட்ட ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசினாங்களோ சிரித்தார்களோ அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை சுகமா வாழ வைக்க போறாரு. சொந்த வீட்டுல எல்லா செல்வங்களாலும் கர்த்தர் உங்களை நிரப்பி சுக வாழ்க்கைய உங்களுக்கு தர போறாரு. அவர்தான் இதை செய்தார் அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொள்வீர்கள் அப்படிங்கிற நன்மையான வார்த்தையை கொண்டு இந்த நாள்ல நாங்க உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். நம்முடைய ஆண்டவர் கண்மலையாம் கிறிஸ்து, நம்முடைய பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணுகிற தேவன். நம்முடைய பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணுகிறவர் அப்படின்னா நமக்குரிய எல்லாவற்றையும், நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய தொழிலை, நம்முடைய ஊழியங்களை, நமக்கென்று கர்த்தர் எதெல்லாம் தந்திருக்கிறாரோ அத்தனை காரியங்களையும் திடமாய் நிற்க பண்ணுகிற தேவன்.
இப்ப நமக்குரிய காரியங்களை மாத்திரம் அவர் திடமாய் நிற்க பண்ணுகிறவர் அல்ல, நம்மையும் திடமாய் நிற்க பண்ணுகிற தேவன். நம்ம ஸ்டெடியா நிக்கணும் அப்படின்னா நம்முடைய கால்கள்ல பலன் வேணும். இன்னைக்கு யாரை பார்த்தாலும் கால்ல வலி, ரொம்ப நேரம் நிற்க முடியல, கால்ல பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறத நம்ம அநேகமா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கு, சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். அவர் என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிற தேவன். இந்த மானோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உயரமான இடங்கள்ல மலைகள்ல தடுமாறாம நல்லா நடக்குமா. அதான் கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு வார்த்தை தாராரு, உங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்குவேன் அப்படின்னு. கர்த்தர் உங்களுக்கு நியமித்து வைத்திருக்கிற உயரமான இடங்கள்ல உங்க கால்கள் நிற்கும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள்ல கர்த்தர் சொன்னாரு, கால்கள்ல இருக்கிற பலவீனங்களை நான் மாற்ற போறேன் அப்படின்னு சொன்னாரு. எந்த பலவீனமா உங்க கால்கள்ல நீங்க உணர்ந்தாலும் சரிதான், ஐயோ ரொம்ப நேரம் நிற்க முடியலையே, நான் விழுந்துருவனோ, தடுமாறி விழுந்துருவனோ அப்படின்னு பயமா இருக்குதே அப்படின்னு நீங்க நினைக்கிற காரியங்கள்ல இந்த நல்ல விடுதலை உண்டாகும். எல்லா பயமுறுத்துகிற பலவீனங்களும் கால்ல வலி போன்று உணர வைத்து உங்களை பலவீனப்படுத்துகிற அத்தனை காரியங்களும் காரியங்களும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மறைவதாக. அன்னைக்கு அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பேதுருவும் யோவானும் சொன்ன உடனே அந்த சப்பானி எப்படி எழுந்து நின்றானோ, அவனுடைய கால்களும் கரடுகளும் எப்படி புதுபலனால் நிரப்பப்பட்டதோ, அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை இப்ப நான் உங்களை பார்த்து பேசுறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்க கால்கள்ல கரடுகள்ல புது பலன் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. தள்ளாட்டங்கள் எல்லாம், வலிகள் எல்லாம், உளைச்சல்கள் எல்லாம், வேதனைகள் எல்லாம் மறைந்து போகும் இயேசுவின் நாமத்தினால. அவர் நம்முடைய கால்களை தாங்கி நடத்துகிற தேவன், நம்ம நடக்கிற வழியை அகலமாக்குகிற தேவன், நம்முடைய கால்கள் வலுவாதபடி நம்மை காக்கிற தேவன். எல்லா தள்ளாட்டத்துக்கும் எல்லா தடுமாற்றத்திற்கும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாக்கிற தேவன். அவர் நம்முடைய கால்களை வலைகளுக்கு நீங்களாக்குகிற கர்த்தர். இந்த நல்ல நிச்சயமா கால்கள்ல இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மறைந்து போகும். இதை விசுவாசிக்கும் போதே இந்த காரியம் உங்க வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிக்கும். இப்ப நம்ம செய்திக்குள்ள போலாம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு பவுல் சொல்றாரு. கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளமே விசுவாசம்தான். விசுவாசத்தை குறித்து ஏராளமான வார்த்தைகள். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரத்துல விசுவாசத்தை குறித்து முழுவதும் எழுதப்பட்டு இருக்கிறது. அதுல பவுல் சொல்றாரு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். தேவனை தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டுமா. இப்படி சொன்ன பவுலு ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரத்துல சொல்றாரு, உங்களுடைய விசுவாசம் மனுஷ ஞானத்தில் அல்ல, அது தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. அப்ப அந்த வசனத்துல ரெண்டு வகையான விசுவாசம் இருக்கு. ஒன்று மனுஷ ஞானத்தை சார்ந்து நிற்கிற விசுவாசம், இன்னொன்று தேவனுடைய பலத்தை சார்ந்து நிற்கிற விசுவாசம். இப்ப இந்த மனுஷ ஞானத்தை சார்ந்து நிற்கிற விசுவாசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு எங்களையே எடுத்துக்கலாம். எங்க கிட்ட இப்ப நிறைய பணம் இருக்கு, நிறைய சொத்து சுகம்லாம் இருக்கு. இப்ப எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாங்க நல்ல காரியங்களை நாங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். நாங்க மனுஷ ஞானத்துல எங்க விசுவாசத்தை நாங்க வைத்திருக்கிறவர்களா இருந்தோம் அப்படின்னா, நாங்க வாயை திறந்து சொல்லுவோம், கர்த்தர் எல்லாத்தையும் நல்லா சிறப்பா செய்வாரு, எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாரு அப்படின்னு நாங்க வாயில சொன்னாலும், எங்களுடைய விசுவாசம் மனுஷ ஞானத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறபடினால நம்ம கிட்ட அது இருக்கு, அதனால இந்த காரியத்தை சிறப்பா செய்திடலாம், இதை வச்சு இந்த காரியத்தை நடத்திடலாம் அப்படின்னு எங்களுடைய விசுவாசம் எங்க கிட்ட என்ன இருக்கோ அதை சார்ந்து இருக்கும். ஒருவேளை எங்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னா, நாங்க வாயை திறந்து கர்த்தர் எங்க வாழ்க்கையில எல்லாம் செய்வார்னு சொன்னாலும், எங்களுடைய விசுவாசம் மனுஷ ஞானத்துல எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறத அறிந்து வைத்து அதன்படி செயல்படுகிறதா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நாங்க வார்த்தையை பெற்றவர்கள் தான், வாக்குத்தத்தங்களை பெற்றவர்கள் தான். ஆனா எங்களுடைய விசுவாசம் மனுஷ ஞானத்துல இணைக்கப்பட்டிருக்கிறபடினால ஒரு பயம், இது நடக்குமா நடக்காதா, இது எப்படி நடக்கும், நம்ம கிட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அந்த விசுவாசம் எங்களை பயப்படுத்துகிறதா இருக்கும், எங்களை தடுமாறி விழ வைக்கும். ஆனா தேவனுடைய பலத்தை நாங்க சார்ந்து நிற்கிறவர்களா இருந்தோம் அப்படின்னா நாங்க எப்படி இருப்போம் அப்படின்னா, எங்க கிட்ட இருந்தாலும் சரிதான், இல்லாட்டாலும் சரிதான், கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படிதான் எங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த விசுவாசத்துல நிலைத்து நிற்கிறவர்களாய் தடுமாறாம நாங்க சந்தோஷமாய் வாழுகிறவர்களாய் இருப்போம்.
இந்த நாள்ல நம்மளுடைய விசுவாசம் எதை சார்ந்து நிற்கிறது? மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல நம்ம வாசித்தோம் அப்படின்னா ரெண்டு வகையான வீடு. ஒன்று மணலின் மீது கட்டப்பட்ட வீடு, இன்னொன்று கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு. நம்ம வச்சிடலாம், ஒன்று மனுஷ ஞானத்தினால நிற்கிற விசுவாசம், இன்னொன்று தேவனுடைய பலத்துல நிற்கிற விசுவாசம். இப்ப இந்த மனுஷ ஞானத்துல நிற்கிற விசுவாசம் அப்படின்னா, காற்றடிச்சா, பெரிய மழை பெய்தா, புயல் வந்தா என்ன செய்யும் அப்படின்னா இடிஞ்சு விழுந்துரும். ஒரு சின்ன சூழ்நிலை நமக்கு எதிரா வந்துச்சு அப்படின்னா நம்ம மனித ஞானத்துல நிற்கிற விசுவாசத்தை உடையவர்களா இருந்தோம் அப்படின்னா நம்ம கீழே விழுந்துருவோம், தடுமாறி பயந்துருவோம், நிலைத்து நிற்கவே முடியாது. ஆனா கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு, தேவ பலத்துல நிற்கிற விசுவாசம், இது என்ன செய்யும் அப்படின்னா எவ்வளவுதான் காற்றடிச்சாலும் பெரு மழை பெய்தாலும் நிலைத்து நிற்கிறதாய் இருக்கும். இந்த நாள்ல நிலைத்து நிற்கிற விசுவாசம் உங்களுக்கு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய பலத்தை சார்ந்து நிற்கிற விசுவாசம் உங்களுக்கு கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்ப மனித ஞானத்தை சார்ந்து நிற்க கூடாதான். இந்த ஞானம் அப்படின்னா ரொம்ப முக்கியம், அது கடவுள் கொடுக்கிறது. எந்த காரியத்தை செய்யணும்னாலும், ஒரு வேலையை நல்லா செய்து முடிக்கணும் அப்படின்னாலும் ஞானம் வேணும். ஆனா இந்த ஞானத்தை விசுவாசத்துல நம்ம சேர்க்கவே கூடாது. நம்ம சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்துல ஒரு வார்த்தை இருக்கு, அவர்களுடைய ஞானம் எல்லாம் முழுகி போகிறதாம், மூழ் முங்கி போகுதான். இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கடல்ல தொழில் செய்கிறவர்கள், மீன் பிடிக்கிறவங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கப்பல்ல ஏறி படகுல ஏறி மீன் பிடிப்பதற்காக நடுக்கடலுக்கு ஆழங்களுக்குள்ள போவாங்க. அந்த கடல்ல ஏராளமான அதிசயங்கள், அற்புதங்களை தேவன் படைச்சு வச்சிருக்காரு. இதெல்லாம் அந்த மீனவர்கள் பாப்பாங்களாம், இவ்வளவு அதிசயமான காரியங்களை கர்த்தர் படைத்து வைத்திருக்கிறாரே அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்களாம். திடீர்னு பெரிய காற்று எழும்புமா. காற்று எழும்புன உடனே அலைகள் பயங்கரமா கொந்தளிக்குமா. இப்ப நீங்க அதை நினைச்சு பாருங்க, பெரிய அலை எழும்பும் போது, கடல் பயங்கரமா கொந்தளிக்கும் போது, இப்ப அந்த கடல்ல இருக்கிற படகுகளும் கப்பல்களும் என்ன செய்யும் அப்படின்னா அலை மேல எழும்பும் போது உயரத்துக்கு போகும். அந்த அதிகாரத்துல கீழே உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க கப்பல் வந்து ஆகாயத்துக்கு போகுமா. அந்த அலை மேல எழும்பும் போது மேல போகுமா. அந்த அலை கீழே வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா அந்த கப்பலோடு அடித்தளங்கள்ல அந்த ஆழத்துக்குள்ள இறங்குவாங்களாம்.
ரொம்ப பயப்படுவாங்களாம், தடுமாறுவாங்களாம். என்ன செய்யலான்னு யோசித்து அவங்க மனித ஞானத்தை அவர்கள் பயன்படுத்தி கடலின் கொந்தளிப்ப அமர்த்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது நடக்கவே நடக்காதான். அப்ப அவங்க ஒன்றை புரிந்து கொள்வார்களாம், அந்த இக்கட்டுல கர்த்தர் தான் நமக்கு துணை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாங்களாம். கர்த்தர் அவங்களுக்கு இறங்குவாராம், அவங்க கூப்பிடுகிறத கேட்பாராம். என்ன செய்வாராம் அப்படின்னா கடலின் கொந்தளிப்பை அமர்த்தி போடுவாராம். காற்று அமருமா, படகு நல்ல அமைதியா போகுமா, நல்ல மீன் பிடிப்பாங்களாம். சந்தோஷமா அவங்க நாடின துறைமுகத்திற்கு வந்து சேர்வார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம மனிதருடைய ஞானத்தை நம்பாம தேவனுடைய பலத்துல நம்ம நின்றோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மன நிறைவா நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம் நிற்கணும்னு விரும்புகிறோமோ, எந்த இடத்துல போய் சேரணும்னு விரும்புகிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் பத்திரமாய் கொண்டு போய் விடுவதற்கு வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். எப்ப நம்ம தேவ பலத்தை சார்ந்து நிற்கும் போது நம்முடைய விசுவாசம், கர்த்தர் தான் அந்த காரியத்துல எனக்கு உதவி செய்ய முடியும், நான் அவருடைய பலத்தை சார்ந்து கொள்கிறேன், அவரை பற்றி கொள்கிறேன் அப்படின்னு அந்த விசுவாசத்துல நீங்க நிற்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள்ல நீங்க நிச்சயமாய் உங்கள் கால்கள் நிற்கும் இயேசுவின் நாமத்தினால. இப்ப இந்த மனுஷன் ஞானத்துல ஒரு விசுவாசம் வந்துனா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரம். இந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து அப்படிங்கிற அடிமைத்தனத்துல இருந்து வெளியே கொண்டு வராரு. இந்த ஜனங்களோட பழக்கம் மோசேக்கு எதிராக எழும்புறது, எப்பவும் முறுமுறுத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க எகிப்துல நல்லா சாப்பிட்டோம், அப்பம் சாப்பிட்டோம், இறைச்சி சாப்பிட்டோம், அந்த வனாந்திரத்துல எங்களுக்கு என்ன கிடைக்குது, எங்களுக்கு இறைச்சியே கிடைக்கலையேன்னு முறுமுறுத்துட்டே வருவாங்க. அப்ப எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரத்துல கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுவாரு, மோசே நான் ஒரு காரியத்தை நான் உன்கிட்ட சொல்றேன், இதை நீ ஜனங்கள்கிட்ட சொல்லு. இந்த ஜனங்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுக்கிறவர் யாருன்னு கேக்குறாங்க. நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்க திகட்ட திகட்ட இறைச்சிய சாப்பிட போறீங்க, ஒரு மாதம் நீங்க சாப்பிட போறீங்க அப்படின்னு நீ இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட நீ சொல்லு அப்படின்னு மோசேயை பார்த்து சொல்லுவாரு. உடனே அந்த மோசே மனுஷ ஞானத்துல கணக்கு போடுறாரு. கணக்கு போட்டு கர்த்தரை பார்த்து கேக்குறாரு, ஆண்டவரே நீங்க கூட்டிட்டு வந்த ஜனங்கள் காலாட்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர் அப்படின்னா நடக்கிறவங்க. இப்ப சின்ன பிள்ளைங்க தூக்கி சுமந்து வர்ற பிள்ளைங்க எல்லாம் ஏராளம். அப்ப அத்தனை ஜனங்களுக்கும் நீர் இறைச்சி சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற ஆடு மாடுகளை அடிச்சா கூட அது பத்தாதே.
அல்லது சமுத்திரத்துல இருந்து நீங்க காடைகளை வரவழைத்து கொடுத்தா கூட அது முடியாத ஆண்டவரே அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கர்த்தர் வந்து என் செயலை நீ கட்டாயம் பாப்பா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த பாளையத்தை சுற்றிலும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாண தூரம். அப்ப எவ்வளவு தூரம் நடக்கலாம் பாருங்க. ஒரு நாள் முழுவதும் நம்ம நடந்துகிட்டே இருந்தா அது எத்தனை கிலோமீட்டர் வரும்? அப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாண தூரம் காடைகள் வந்து குவிந்ததாம். எப்படி குவிந்ததா அப்படின்னா, கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காற்று புறப்பட்டதாம், சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து அந்த பாளையத்தை நிரப்பிச்சான். ரெண்டு முழ உயரத்துக்கு அந்த காடைகள் வந்து வந்து நிரம்பினதாம். மோசே மனுஷ ஞானத்துல தன்னுடைய விசுவாசத்தை வைத்து மனுஷ ஞானத்துல கணக்கு போட்டு சொல்றாரு, ஆண்டவரே இத்தனை ஜனங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு காரியங்கள் நடந்தா கூட போதாதே அப்படின்னு சொல்றாரு. ஆனா தேவ பலன் என்ன தெரியுமா சொல்லுச்சு? தேவனுடைய வல்லமை என்ன தெரியுமா பண்ணிச்சு? காடைகளை கொண்டு வந்து குவித்தது. இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இந்த நேரத்துல உங்க மேல இறங்குவதாக. பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதல்னால பரிசுத்த ஆவியானவர் உங்க குடும்பத்துக்குள்ள ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்து குவிப்பாராக. கர்த்தருடைய கரம் குறுகி போகவே இல்லை. கர்த்தர் அதான் அன்னைக்கு அந்த எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரத்துல மோசேட்ட சொன்னாரு, என்னுடைய கரம் குறுகிற குறுகி இருக்கிறதோ இல்லையோ என்று நீ நாளைக்கு பார்ப்பா அப்படின்னு சொன்னார். சொன்னது போல கர்த்தருடைய வல்லமை அப்படியே காடைகளை கொண்டு வந்து குவித்தது. இந்த நாள்ல ஒரு காரியத்தை நான் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய வல்லமைகள் குறைந்து போகவே இல்லை. அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அப்படியே தான் இருக்கு. என்ன என்னெல்லாம் நன்மை வேணுமோ நீங்க விசுவாசிக்க முடியாவிட்டாலும், ஐயோ இந்த காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில நடக்குமோ நடக்காதோ, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட காற்று, அந்த பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வல்லமையினால அவருடைய அசைவாடுதல்னால ஏராளமான நன்மைகள் உங்க குடும்பத்துக்குள்ள வந்து குவியும் இயேசுவின் நாமத்தினால. இப்ப என்ன ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். என்ன காரியம் அப்படின்னா, தேவனுடைய பலத்தை சார்ந்து நிற்கணும், அவருடைய நடத்துதலை நம்ம பார்க்கணும். அப்படின்னா நம்ம எதை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னா கர்த்தருடைய நடத்துதலை நினைச்சு பார்க்கணும். ஏசப்பா மோசே கர்த்தர் மோசேட்ட சொல்லுவாங்க, இந்த ஜனங்கள் என்ன விசுவாசிக்கவே மாட்டேங்கிறாங்களே மோசே, என்னுடைய மகத்துவமான செயலை கண்ட பிறகும் நான் அவர்களை நடத்தி வந்த நடத்துதலை பார்த்த பின்பும் எதனால அவர்களை அவர்களுக்கு என்ன விசுவாசிக்க முடியாமல் போயிற்று அப்படின்னு கேட்பாரு. இந்த நாள்ல ஒரு வெளிச்சம் என்ன அப்படின்னா, நம்ம தேவனுடைய பலத்தை சார்ந்து விசுவாசிக்கணும் நிக்கணும் அப்படின்னா கர்த்தர் உங்களை நடத்தின விதத்தை நீங்க திரும்பி பாருங்க. எத்தனை இடங்கள்ல உங்களை காப்பாத்தினாரு.
எத்தனை இடங்கள்ல உங்களை தப்பு வைத்தாரு, எத்தனை இடங்கள்ல உங்களை உயர்த்தினாரு. சொன்னது எல்லாவற்றையும் எப்படி உண்மை உள்ள தகப்பனாய் நிறைவேற்றி கொண்டே வருகிறாரு. உங்க கால்கள் தடுமாறின வேலைகள் எல்லாம் தாங்கி பிடித்தாரே. ஐயோ முடிஞ்சிருவோமோ அப்படிங்கிற நினைக்கிற இடத்துல எல்லாம் இல்ல பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை எதுவும் சேதப்படுத்த முடியாதுன்னு சொல்லி கரங்களை பிடித்தவர் உண்மை உள்ள தேவனாய் இருந்தாரே. நீங்க கர்த்தர் செய்த அற்புத அடையாளங்களை நோக்கி பார்க்கும்போது, நீங்க வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் போது, நீங்க கர்த்தர் செய்த அரும்பெரும் காரியங்களை நோக்கி பாருங்க. செங்கடல் எப்படி ரெண்டா பிளந்துச்சு, கர்த்தர் எப்படி ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல கர்த்தருடைய படைப்பின் வல்லமை எப்படி இருந்துச்சு, அவருடைய வார்த்தையில என்ன என்ன வல்லமைகள்லாம் இருந்துச்சு. இந்த தேவனை சார்ந்து நம்ம நிற்கணும் அப்படிங்கிற விசுவாசம் இந்த நேரத்துல உங்க இருதயத்துல அப்படியே வேரூன்ற ஆரம்பிப்பதாக இயேசுவின் நாமத்தினால. வேதத்தை பார்க்கும் போதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், அவரை நம்முடைய ஆண்டவராய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விசுவாசம் உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல வளர ஆரம்பிப்பதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த தேவன் நம்மை நடத்துவதற்கு வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த நல்ல அவ்வளவு அற்புதங்களை செய்த தேவன், நம்மை படைத்தவர், நம்மை காப்பாற்றினவர், நம்மை வழி நடத்தி கொண்டு வருகிற தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பாரு அப்படின்னு தேவனுடைய பலத்தை சார்ந்து நிற்கிற விசுவாசம் இந்த நாள்ல உங்களுக்கு உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. நம்ம மனித ஞானத்துல நம்ம விசுவாசத்தை வச்சோம் அப்படின்னா நம்ம தோத்துருவோம், நம்ம விழுந்துருவோம், நம்ம பயந்துருவோம், தடுமாறி போயிருவோம். ஆனா தேவ பலத்தை நம்ம சார்ந்து நிற்கும் போதோ நம்ம என்றென்றைக்கும் அசையாதிருக்கிற சீயோன் பர்வதத்தை போல நம்ம மாறிடுவோம். இப்ப அந்த தேவ பலன் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரோமர், கொரிந்தியர் இதெல்லாம் நம்ம வாசித்தோம் அப்படின்னா சுவிசேஷம் தான் தேவனுடைய பலன், சிலுவையை பற்றிய உபதேசம் தான் தேவனுடைய பலன். இந்த சுவிசேஷம்னா என்னது? தேவாதி தேவன் மனிதனாய் இறங்கி வந்தாரு. பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக அனுப்புனாரு. அவருங்க இறங்கி வந்தாரு. தேவனுடைய சித்தத்தின்படி தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக சிந்த பண்ணி நம்மை மீட்டு கொண்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினாரு. இன்றைக்கு நம்மை காக்கும்படி நமக்குள் இருக்கிற தேவன், மகிமையின் நம்பிக்கையாய் அவர் நமக்குள் இருக்கிற தேவனாய் இருக்கிறாரு. ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை நமக்காக தந்தவர், அவரையே தந்தவர் மற்றெல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இதுதான் சுவிசேஷம்.
அவர் தன்னையே தந்துட்டாரு, மற்ற எல்லாத்தையும் தர மாட்டாரா? சிலுவையை பற்றிய உபதேசம், இந்த சிலுவையில அவர் தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால என்னெல்லாம் உங்களுக்கு நடந்துச்சு, என்னெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிச்சு, என்ன என்ன நன்மைகள் அந்த சிலுவையில, அந்த சிலுவைங்கிற ஊற்றுல தோன்றினது அப்படிங்கிறதின் பேர்ல நீங்க விசுவாசத்தை வைக்கும் போது, அந்த சுவிசேஷத்தின் பேர்ல உங்க விசுவாசத்தை நீங்க வைக்கும் போது, கர்த்தர் எனக்காக மனிதனாய் பிறந்தாரு, எனக்காக பாடுபட்டாரு, எனக்காக மரித்தாரு, எனக்காக உயிர்த்தாரு, இன்னைக்கு எனக்குள்ள இருக்கிறாரு. அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராய் முற்றும் முடிய என ரட்சிக்க வல்லமையுடைய தேவனாய் இருக்கிறார் அப்படிங்கிற சுவிசேஷத்தின் மேல, கர்த்தர் மேல உங்க நம்பிக்கையை வைக்கும் போது, உங்க விசுவாசத்தை வைக்கும் போது ஒரு நாளும் தடுமாற மாட்டோம், ஒரு நாளும் விழ மாட்டோம், ஒரு நாளும் அசையவே மாட்டோம். வேதம் சொல்லுகிறது ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம்னு நினைக்கிறேன். என்ன செய்யணுமானா விசுவாசத்தோடு தைரியத்தை இணைக்கணுமா, தைரியத்தோடு ஞானத்தை இணைக்கணுமா, ஞானத்தோடு இச்சை அடக்க இச்சை அடக்கத்தை இணைக்கணுமா. அப்ப விசுவாசத்தோடு ஞானத்தை இணைங்கன்னு சொல்லவே இல்லை பாருங்க. இந்த நாள்ல நம்முடைய விசுவாசம் தேவனுடைய பலத்தில் நிற்பதாக. தேவ பலத்துல நீங்க நிற்க ஆரம்பிக்கும் போதே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற காரியத்துல நீங்க கர்த்தருடைய கரத்தின் வல்லமையை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தருடைய கரம் குறுகவே இல்லை, அது உங்களை நோக்கி நீட்டப்பட்டதா இருக்கிறது. நம்ம ஜெபிப்போமா? அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆர லாகதரா ரீபா லிகாதரா ரிமாலரா ரீதா ரீபா லீமா லீரா லீஷா ரிகபரா, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றி, நன்றி. வாக்கு கடங்காத விண்ணப்பத்தோடு எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஆவியானவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றி. அன்றைக்கு மேல் வீட்டறையில ஊற்றப்பட்ட அந்த உன்னத பலனே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை சம்பூர்ணமாய் நிரப்பி இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல என்னோடு இணைக்கப்பட்டு ஜெபம் பண்ணுகிற, அல்லது இன்னும் எத்தனை நாள் கழித்து இந்த செய்தியை பார்த்தாலும் அப்ப அந்த வார்த்தையோடு இணைக்கப்படுகிறவர் இணைக்கப்படுகிறவர்கள் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால நிரப்பப்படுவார்களாக. நன்றிப்பா. பரிசுத்த ஆவியானவர் ஏற்ற துணையாளர், நன்றிப்பா. எங்களை காக்கிறவர், எங்களை காக்கிற பறந்து காக்கிற பட்சியை போல எங்க மேல அசைவாடி கொண்டிருக்கிற ஆவியானவர் அப்பா, நாங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதங்களை எங்க வாழ்க்கையில செய்யணும்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாள்ல எங்களோடு இணைக்கப்படுகிறவருடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால, அந்த நிரப்புதலினால குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாற ஆரம்பிப்பதாக இயேசுவின் நாமத்தினால, வியாதி படுக்கைகள் மறைய ஆரம்பிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. நீங்க சொன்னீங்களே, நான் கால்ல இருக்கிற பலவீனத்தை நீக்கி போடுவேன் நீங்க சொன்னீங்களே அப்பா, உங்க வல்லமை குறைந்து போகவில்லைன்னு நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. இந்த நாள்ல அப்பா யாருக்காவது கால்ல பலவீனம் இருந்துச்சுன்னா, கால்கள்ல வலிகள் இருந்துச்சுன்னா, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால அந்த கால்கள்ல இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் நீங்குவதாக நாங்க கட்டளையிடுகிறோம் அப்பா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றிப்பா, எங்களை தள்ளாடாமல் பார்க்கிற தேவன், நன்றி நன்றி. இந்த நாள்ல விசுவாசத்தை துவக்குகிறவரும் நீங்க தான், விசுவாசத்தை முடிக்கிறவரும் நீங்க தான் அப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசத்தை ஆரம்பித்து உங்க பலத்துல அதை நிற்கும்படி செய்யணும்னு நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நன்றிப்பா. எத்தனையோ வேளைகள்ல நாங்க மாம்சத்துல கணக்கு போட்டு விழுந்தது உண்மைப்பா. எத்தனையோ நேரங்கள்ல நாங்க மாம்சத்துல விசுவாசித்ததுனால, எங்ககிட்ட இருக்கிறத வைத்து நாங்க விசுவாசித்ததுனால கர்த்தருடைய வல்லமையை பார்க்க முடியாம போனது உண்மைதான் ஆண்டவரே. இந்த நேரத்துல அப்பா எங்க இருதயத்தை, எங்களுடைய சிந்தைய தேவ பலத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்க வாழ்க்கையில ஆரம்பித்த விசுவாசத்தை தேவ பலத்தோடு நாங்க இணைக்கிறோம். தேவனுடைய பலத்துல நாங்க நிற்க ஆரம்பிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்துல அப்பா வல்லமையான காரியங்களை எங்களுக்கும் எங்களோடு இணைகிற ஒவ்வொருவருக்கும் செய்யணும்னு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்ய போகிற அன்புக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வார்த்தையில இருக்கிற ஜீவனும் வல்லமையும் இந்த நாள்ல எங்களை ஆட்கொள்வதாக இயேசுவின் நாமத்தினால, வார்த்தையில இருக்கிற விடுதலைகள் இந்த நாள்ல உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால, வார்த்தையை கொண்டு வாழ வைக்கிறவர், வார்த்தையினால் எங்களை உயர்த்துகிறவர், வார்த்தையை கொண்டு எங்களை பாதுகாக்கிறவர், எங்களுக்கு பலனாயிருக்கிறவர் அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல எங்களோடு இணைகிற அத்தனை பேரையும் மனதார இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாங்க ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். எங்க வாழ்க்கையில அப்பா, எங்க ஊழியத்துல உங்க நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்துல நாங்க நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
இது சொல்லியிருக்கிறாங்க.